மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், சமுதாய மாற்றங்கள், அப்போ எதிர்கால சவால், அதாவது நிகழ்கால பிரச்சனைகளும் எதிர்கால சவால்களும் தெரியாத ஒருவன் குமரன் எங்கோ அங்கேயும் எங்கேயும் ஒரு போட்டிக்காக தான் நடக்குது ஒழிய ஒரு உள்ளுணர்வோடு இது எங்களுடைய மொழி, இந்த மொழியை பாதுகாக்க வேண்டும், இதை எழுத்தாளர் என்கின்ற சாதியை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுறவர்கள் மிக மிக குறை. இந்த Malaysia நாட்டில் உங்களுக்கு இன்றைக்கு நடக்கிற நடப்பு சூழல் உங்களுக்கு தெரியும் பாண்டியன். எதிர்காலத்தில் புத்தக வெளியீடுகள் இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஐயத்திற்கு இடையில தான் நம்ம வாழ்ந்துக்கிறோம். ஏன்னா மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், சமுதாய மாற்றங்கள், அப்போ எதிர்கால சவால், அதாவது நிகழ்கால பிரச்சனைகளும் எதிர்கால சவால்களும் தெரியாத ஒருவன் குமரன் அதை செயல்படுத்தாமல் போனோம்னா ஒரு பின்தங்கிய சமுதாயம். ரொம்ப ஒரு சமுதாயம் வெற்றி பெறணும்னா ரொம்ப முக்கியம் உங்களுக்கு நிகழ்கால சமுதாயம் மட்டும் இல்லை பாண்டியன், உங்களுடைய தலைமை ஆசிரியர் மன்றமாக இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, நிகழ்கால பிரச்சனைகளும் எதிர்கால சவால்களும் உங்களுக்கு அடையாளம் காணப்படாவிட்டால் அந்த இலக்கு அடியோடு அழிந்துவிடும், பிறகு அழிக்க வேண்டிய அவசியம். அப்போ எழுத்தாளரில் டாக்டர் கோபி நீங்கள் பார்த்தீங்கன்னா குமரன், ஒரு தோய்வு ஏற்படுது எதிர்காலத்தில். ஏன்னா இன்னைக்கு அரசியல் ரீதியாக துன்சாமிகளுக்கு அப்புறம் இதை வந்து முன்னெடுப்பதற்கு தலைவர்கள் கிடையாது. எங்கோ அங்கேயும் எங்கேயும் ஒரு போட்டிக்காக தான் நடக்குது ஒழிய ஒரு உள்ளுணர்வோடு இது எங்களுடைய மொழி, இந்த மொழியை பாதுகாக்க வேண்டும், இதை எழுத்தாளர் என்கின்ற சாதியை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுறவர்கள் மிக மிக குறை. அதனால தான் நான் ராஜேந்திரன் அடிக்கடி சொல்றது, அடுத்த தலைமுறையில் சிந்தனை மாற்றம் ஏற்படும் பொழுது அதற்கேற்றவாறு நூல் வெளியீட்டு விழாக்களும் மாற்றப்படும், தலைமுறை படைக்கக்கூடிய படைப்புகளும் போடும். ஆனால் இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பெருவாரியான எழுத்தாளர்கள் வந்து சிகரத்தை தொட்டவர்கள். ஆனால் அவங்க கெட்ட நேரம் என்னன்னா இவங்கள முக்கால்வாசி பேர் யூடியூப்ல கிடையாது. அவர்களுடைய மேடை பேச்சு, அவர்களுடைய ஸ்லேடை, அதெல்லாம் அவர்களுடைய மறையுது. வாரியாரும் கீரனும் கூட பெரிய அளவுக்கு இல்லை. இப்போ இந்த பட்டிமன்றத்தில் வந்து நாலு நகைச்சுவை சொல்லி நாலு பாட்டு கொண்டு வந்து பேச கூட தான் ஃபுல்லாக இன்னைக்கு பட்டிமன்றத்தை இது யூடியூப்ல இருக்கிற வழியே இதில் இருக்கின்ற பெருவாரியான பெருமக்களுடைய படைப்புகள் கிடையாது. அப்போ இந்த புத்தகத்தை படிப்பதன் வாயிலாக அவர்களை தெரிந்து கொண்டு அவர்களுடைய படைப்புகளை தேடி நீங்கள் படிப்பதற்குரிய வாய்ப்பு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் எல்லா மேடைகளிலும் சொல்கிற இளந்தேவனுடைய ஒரு கவிதை இருக்குது. நான் பொதுவாக ரெண்டு வரி தான் சொல்லுவேன், ரெண்டு நாலு நாலு வரியும் இளந்தேவன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கவி. அவருடைய மகள் இறந்தோன்னு ஒரு கவிதை எழுதுகிறாரு, சீரடியில் மண்பட்டால். அந்த பொம்பளை பிள்ளை பெற்றவங்களும் இந்த கவிதையோட ஆழமும் அகலமும் தெரியும். வீட்டில் பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா சின்ன பிள்ளை இருக்கா குமரன், அந்த சின்ன குழந்தை குமரன் அந்த மண்ணில் ஓடும்போது ஐயோ மண்ணு பட்டு ஓடி போய் அந்த தகப்பன் தான் முதல்ல தூக்கும்.
தூக்கிட்டு அந்த மண்ணை உடனே தட்டி விட்டுருவாங்க காலில். ஒரு தகப்பனால அந்த மண்ணு குழந்தை காலில் பட்டாலே பொறுத்துக்க முடியல. அந்த புள்ள இப்போ இறந்து போயிடுச்சு. அந்த அப்பா எழுதுறாரு, சீரடியில் மண் பட்டால் சினக்கின்ற நானா ஈரடியில் குழி வெட்டி உன்னை இறக்குதற்கு சம்மதித்தேன். அதில் முதல் வரி அந்த வரி தான் எப்போ சொல்ல முத்தையா வந்து இன்னொரு ரெண்டு வரி சரி. முன் வரி எப்படி வருதுன்னா, பெண் கருப்பை, அதாவது தாயுடைய கருப்பையில் அவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிறை நிலா எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளருமோ அந்த மாதிரி நீ வளர்ந்தியம்மா. இன்னைக்காம மண்ணுல மண்ணுடைய கருப்பறைகள் கருவறைக்குள்ள நீ போயிட்ட. பெண் கருப்பை இருட்டறைக்குள் பிறை நிலவாய் வளர்ந்தவளே, மண் கருப்பை இருட்டறைக்குள் மறுபடியும் ஏன் சென்றாய்? சீரடியில் மண்பட்டால் சினக்கின்ற நானா ஈரடியில் குழி வெட்டி. அந்த மாதிரி அற்புதமான சில குறிப்புகள்லாம் இதில் இருக்குது.